மானுமிகு ஆசிரியர் ஆர் உயிர் அண்ணன் வீரமணி அவர்கள் தமிழ் இலக்கியத்திற்கும் தமிழ் நாட்டுக்கும் பொதுவாழ்வுக்கும் இலக்கணம் வகுத்த அண்ணன் குமரியானந்தன் அவர்களுடைய மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்க வந்து வீரவணக்கம் செலுத்திவிட்டு இரங்கல் உரையும் இப்பொழுது இங்கே ஆற்றினார்கள் எழுபது ஆண்டு கால இடையரா நட்பு என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு அறுபத்தி ஐந்து அந்த நான்கு ஆண்டுகளிலும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கலை இலக்கிய பெருமன்றம் தூத்துக்குடிக்கு பக்கத்தில் குறுக்குச்சாலையிலே இலக்கிய விழா கலை இலக்கிய விழா நடத்திய போது அந்த நான்கு ஆண்டுகளும் குன்றக்குடி அடிகளார் தலைமையில் ஒரு அணிக்கு ஐயா குமரி அனந்தன் அவர்கள் தலைமையிலாகவும் இன்னொரு அணியிலே நான் அந்த தலைப்பை எடுத்து பேசவுமாக கம்பராமாயணத்தில் சிறந்த வீரன் இலக்குவனா இந்திரஜித்தனா என்ற பட்டிமன்றத்தில் அவர் இலக்குவன் என்று பேசினார் நான் இந்திரஜித்தன் என்று பேசினார் அதற்கு பிறகு அவர் என்னை வந்து கட்டி தழுவி கொண்டு எங்கே படிக்கிறீர்கள் சேவியர்ஸ் காலேஜிலே படிக்கிறேன் என்று பேச்சு ரொம்ப பிடித்திருந்ததும் வருடம் தவறாமல் வந்துவிடுங்கள் என்று சொன்னார் அவர் ஊழலற்ற நேர்மையான பத்தரை மாற்று பசும் தங்கமான தூய்மையான அரசியல்வாதி நேர்மையான இலக்கியவாதி அவர் மூன்று முறை கடற்கரை குமரியிலிருந்து சென்னை வரை நடந்து போது ஒரு முறை மிகவும் உடல்நலம் பாதிக்கப்பட்டு செங்கல்பட்டுக்கு அருகிலே அங்கிருந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார் மீண்டும் நடைபெறும் அதே போல குபரியிலிருந்து சென்னை வரை நடைபெணம் வந்தார் நான் மதுவை எதிர்த்து நான் குபரிக்கரையிலே இருந்து நடைவேணம் வந்த போது திண்டிவனத்தில் என்னை சந்தித்து பனிரெண்டு கிலோமீட்டர் என்னோடு நடந்து வந்த போது அண்ணா உங்களுக்கு உடல் நலம் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று நீங்கள் ஒரு நடந்தாலே போதும் என்று சொன்னதற்கு கூட கேட்கவில்லை அதற்கு பின்னர் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஒவ்வொரு நேரத்திலும் போய் இந்த நேரம் பேசிக் கொண்டிருந்திருக்கிறேன் அவர் பாரத மாதா கோயிலுக்கு சிலையும் கோயிலும் அமைக்க வேண்டும் என்று அதற்கொரு நடைபயணம் வைத்தார் இந்த நடைபயணங்களை சென்னையிலே தொடங்கி வைக்கும் போது ஐயா வீரமணி அவர்களை போல முக்கிய தலைவர்களையும் அழைத்த போது என்னையும் அழைத்திருந்தார் தொடங்கி வைப்பதற்கு அவர் தன்னைத்தானே வரித்துக் இந்த தொண்ணூத்தி ரெண்டு வயது வரையிலும் தமிழுக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் இந்த பனை மரங்களை பாதுகாப்பதற்காகவும் தூய்மையான அரசியல் நிலவுவதற்காகவும் இடையராது தொண்டாற்றினார் எந்த இலக்கிய கூட்டங்களிலும் பார்வையாளராக முதல் வரிசையிலே வந்து அமர்ந்து மற்ற உரைவீச்சாளர்கள் பேசுவதை கேட்பார் கேட்டு பாராட்ட வேண்டியதை பாராட்டுவார் இன்னும் ஒரு பத்தாண்டு காலம் நூறாண்டு கடந்து அவர் வாழ்வார் என்று நான் எல்லாம் எதிர்பார்த்தேன் ஆனால் பேரிடியாக இந்த செய்தி பொழுது புலர்ந்தவுடன் அண்ணன் குபரியநந்தன் அவர்கள் மறைந்து விட்டார்கள் என்ற செய்தி என்னை மிகவும் அதிர்ச்சி செய்தது எல்லோருக்கும் அவர் நண்பர் யாருக்கும் பகை வர எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அவரை பாராட்டுவார்கள் போற்றுவார்கள் நாடாளுமன்றத்திலே தமிழிலே கேள்வி தொடுக்க வேண்டும் என்ற உரிமை போரை தொடங்கி அதிலே வெற்றியும் கண்டார் நாடாளுமன்றத்திலே தமிழிலே கேள்வி கேட்கலாம் என்ற அந்த உரிமையையும் அவர்தான் பிரச்சனையாக்கி அதை நிலைப்படுத்தியதனால் இன்றைக்கு தமிழிலும் கேள்வி கேட்க முடிகிறது இந்த சாதனைகள் எல்லாம் அண்ணன் குமரியனந்தனுடைய வரலாற்றில் மறைக்க முடியாத காலத்தால் அழியாத பெரிய தியாக உணர்வோடு செய்யப்பட்ட சாதனை செயல்களாகும் அண்ணன் குமரி அனந்தன் தமிழர்கள் நெஞ்சில் வாழ்கிறார் உலகுவாழ் தமிழர்கள் நெஞ்சில் வாழ்கிறார் இலக்கிய விற்பனர்களுடைய நெஞ்சிலே வாழ்கிறார் அவர் மகள் அவரால் வார்ப்பிக்கப்பட்ட தவிடிசை அவர்கள் இன்னொரு இயக்கத்திலே இன்றைக்கு முக்கிய தலைமை பொறுப்பிலே இருந்தாலும் இவர் அந்த காங்கிரஸ் கட்சிக்கு செய்ய வேண்டிய தியாகங்களை செய்தவர் அந்த காங்கிரஸ் எல்லை கோடுகளை தாண்டாமலே இதுவரை எல்லோருக்கும் பொதுவானவராகவும் காங்கிரஸ் கட்சிக்கும் ஒரு தலைவராகவும் இருந்து பாடுபட்டிருக்கிறார் அண்ணன் குமரி அருந்தன் அவர்களுடைய புகழ் பின்னிருக்கும் வரை மண்ணிருக்கும் வரை அந்த குமரி கடல் இருக்கிற வரை நிலைத்திருக்கும் அவர் புகழ் வாழ்க என்று சொல்லி என்னுடைய வீர பணக்க உரையை வறுவலட்சி திமுக கழகத்தினுடைய இரங்கல் உரையை இங்கே தெரிவிக்கிறேன்